இன்னைக்கு வீட்டில இருந்து சாப்பாடு வந்திருக்கு நம்ம பம்பு செட்டுக்கு. எல்லாரும் சாப்பிட வாங்க. என்ன சாப்பாடுன்னு பார்ப்போமா? துறக்க முடியலப்பா, இருத்தி வச்சுக்காங்க. நல்லா சுட சுட சோறு. அரிசியை பார்க்கும்போது அம்மன் பண்ணி அரிசி மாதிரி தெரியுது. கடையில் வாங்கின அரிசி. வீட்டில் அன்றைக்கி நெல்லை வச்சோம், அந்த இதை பொங்காமல் வீ கடையில் கடையில் உள்ள அரிசி இருந்துக்கும்னு நினைக்கிறேன், அதை பொங்கியிருக்கு. யாரும் தெரியல. நான் இப்போ போடுற வீடியோலாம் கமாண்ட் என்ன போடுது, ஒரு சட்டி சோறுதுங்கான்னு. இதை மாதிரி சட்டி சோத்தை இதில் பாதி தான், இதுவுமே பாதி மிச்சம் இருக்கும். முழுசாலும் திங்க முடியாது. நான் காலைலலாம் சாப்பிட மாட்டேன். நைட்டு மட்டும் இந்த மதியமும் நைட்டு மட்டும் தான் சாப்பிடுவேன். காலைல வந்து டீ தான் குடிப்பேன். எனக்கு அது டீ தான் ரொம்ப பிடிக்கும். காலைல சாப்பிட்டா வேலையும் பார்க்க முடியாது. என்ன அதுக்கு தான். என்ன குழம்புன்னு பார்ப்போம். ஆட்டுக்கறி, முட்டை, முட்டை, ஆட்டுக்கறி. எனக்கு இந்த ஆட்டுக்கறி ரசம்னா ரொம்ப பிடிக்கும். ஆமாம், ஆட்டுக்கறி ரசம்னா ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு நல்லா இருக்க பாருங்க. எங்கள் வந்து இந்த ஆட்டுக்கறி பொறுத்த வரைக்கும் எல்லோரும் கட்டியாக வச்சா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்பாங்க. ஆனால் எங்கள் அம்மா ஃபுல்லாக க த இந்த கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்பா. ஏன்னா அப்போ தான் அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எனக்கு இந்த ஆட்டுக்கறி ரசம் சாப்பிடணும்னா ரொம்ப பிடிக்கும். ஆ ஐயா, தண்ணி வீட்டில் இருந்து தண்ணி வீட்டு இருந்தது என்ன தண்ணி வீட்டில் தான் மறந்துட்டேன்.